தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம தேசத்தினுடைய தலைநகரான டெல்லி ஏதோ பகைவர்கள் வந்து தாக்குதல் நடத்த போகிறத தடுக்கிறதுக்கு தயாராகிற மாதிரி பேரிகார்டுங்க, காங்கிரீட் பேரிகார்டுங்க, ஆணிகள் பதிக்கப்பட்ட பலகைங்க, அதையும் மிஞ்சி ரோட்லேயே வந்து நாலு அங்குலம் அஞ்சு அங்குலம் நீளத்துக்கு கூர்மையான ஆணிங்க, இரும்பு கம்பிங்க, இதெல்லாம் காங்கிரீட்டில் பதிச்சு டெல்லிக்குள்ளே என்ட்ராகிறதுக்கான முக்கியமான நான்கு வழி திக்ரி, ஷம்பு, சிங்கு மற்றும் காசிப்பூர் ஆகிய நான்கு முக்கியமான வழி பாதைகள்லையும் வந்து கடுமையான தடைகளை உண்டாக்கியிருக்கு. வெளிநாட்டு படைகள் நம்ம நாட்டுக்குள்ளே ஊடுருவத்துக்கான முயற்சியை எடுக்கும்போது நம்ம நாட்டு மிலிட்டரி எந்த அளவுக்கான ஒரு ப்ரொடெக்ஷனை உருவாக்குவாங்களோ, பாதுகாப்பு வளையத்தை உருவாக்குவாங்களோ, அப்படிப்பட்ட ஒரு படுபயங்கரமான பாதுகாப்பு வளையத்தை வந்து தில்லியை சுற்றி உருவாக்கியிருக்கு டெல்லி போலீஸ். படங்களை பார்க்கும்போது இந்தியா மேலே ஏதோ ஒரு பெரிய படையெடுப்பு நடக்க போகுது, அந்த படையெடுப்பை தடுக்கிறதுக்கு தான் வந்து இந்திய படைகள் இப்பேற்பட்ட தடுப்பு வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பகைவர்கள் மேலே என்னென்ன விதமான ஆயுதங்களை பிரயோகம் பண்ண முடியுமோ அத்தனை விதமான ஆயுதங்களையும் வந்து வந்த மக்கள் மேலே பண்ணியிருக்காங்க. கண்ணீர் புகை குண்டு அடிக்கிறது, ட்ரோன் வச்சு ட்ரோன் மூலியமாக கண்ணீர் புகை குண்டை போடுறது, ரப்பர் குண்டுகளை வச்சு சுடுறது, இருக்கவே இருக்குது லட்டி கையில் அதை வச்சு சார்ஜ் பண்ணுறது. இந்த கண்ணீர் புகை குண்டுன்னா ஒன்று ரெண்டுன்னெலாம் கிடையாதுங்க, கொத்து கொத்தா பத்து இருபது குண்டுங்களை வந்து அந்த மக்கள் மேலே சுடுறது. இந்த மாதிரியான வேலைகளை வந்து டெல்லி போலீஸ் பண்ணியிருக்கு. பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் நம்ம இந்தியாவில் இருக்கிற பஞ்சாபை சேர்ந்த விவசாயிகள் டிராக்டர்களை எடுத்துக்கிட்டு டெல்லி சலோ அப்படின்ற கோஷத்தோட டெல்லியை முற்றுகையிட போகிறதுக்கு கிளம்புறாங்க. இவர்களை டெல்லிக்குள்ளே விடக்கூடாதுன்றதுக்காக தான் இவ்வளவு பாதுகாப்பு ஏற்பாடுகள், இவ்வளவு தாக்குதல்கள். டெல்லிக்குள்ளே போகிறதுக்கு வந்தவர்கள் நம்ம நாட்டை சேர்ந்த விவசாயிகள். அவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக ஒரு போராட்ட வடிவமாக ஒரு பெரிய பேரணியாக வராங்க. இந்த இந்திய திருநாட்டில் எந்த ஒரு இந்தியனுக்கும் தன்னுடைய உரிமைக்காக போராடுறதுக்கு முழு உரிமையும் உண்டு. அதை யாருமே தடை செய்ய முடியாது. அப்படி இருக்கும்போது விவசாயிகள் ஒரு பேரணியாக டெல்லியை நோக்கி வர்றதை ஏன் காவல்துறை தடுக்குது? உங்களுக்கு ஏற்கனவே கடந்த ரெண்டாயிரத்தி இருபது ஆண்டு வாக்கில் இதே போல பஞ்சாப் விவசாயிகள் டெல்லி மாநகரத்தை வந்து முற்றுகையிட்டு ஒரு வருஷத்துக்கு போராட்டம் பண்ணது தெரியும். அப்பொழுது கொண்டு வரப்பட்ட விவசாய சட்டங்களை வாபஸ் வாங்கணும் அப்படிங்கிற கோரிக்கையோட இந்த விவசாயிகள் ஏறக்குறைய ஒரு வருஷ காலம் ரோட்ல பனியில வெயில்லையும் வந்து வாடி வதங்கி போராடிட்டு இருந்தாங்க. இவர்கள் எந்த விதமான வன்முறையிலையும் இறங்கல. அதை ரொம்ப முக்கியமாக கவனிச்சுக்கணும். இவர்கள் டெல்லியை முற்றுகையிட்டு அங்கேயே இருந்து அங்கேயே டென்ட் போட்டு அங்கேயே சமைச்சு சாப்பிட்டு தங்களுடைய எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு இருந்தாங்களே தவிர்த்து எந்த விதமான வன்முறையிலையும் இறங்கல. இதை நல்லா நோட் பண்ணிக்கணும். ஒரு வருஷம் நமக்கு சோறு போடுற விவசாயிங்க ரோட்ல கடந்து போராடிட்டு இருந்த போது கூட நம்மளுடைய பாரத பிரதமர் அவங்க பக்கம் திரும்பி கூட பார்க்கல. இது வழக்கமான விஷயம்தான். அவர் எப்பவுமே சரி, அவர்களுக்கு போராடுபவர்களை பார்த்தா பிடிக்காது, போராட்டம் பண்றவங்களை பார்த்தா பிடிக்காது, கூடவே பத்திரிகையாளர்களை பார்த்தாலும் பிடிக்காது. அவர் பத்திரிகையாளர்களை சந்திச்சு பத்து வருஷம் ஆகிப்போச்சு. விவசாயிகளுடைய அந்த கடுமையான போராட்டத்துக்கு அப்புறம் அரசு பணிஞ்சு அந்த மூணு சட்டங்களையும் வாபஸ் வாங்கிச்சு. விவசாயிகள் கலைஞ்சு போனாங்க. இப்போ மறுபடியும் ஏன் வராங்க? அதுவும் நாடாளுமன்ற தேர்தல் வந்து நடக்கிறதுக்கு நெருங்கிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் வந்து அவர்கள் ஏன் வரணும்? அப்போ தேர்தல் வரப்போகுது அப்படிங்கிறத வச்சு அரசை மிரட்டி பணிய வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்களா? இப்படி பலவிதமான கேள்விகள் நமக்குள்ள எழறது இயல்பு. இந்த வீடியோவானது அந்த கேள்விகளுக்கான விடைகளை தான் தரப்போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விவசாயிகள் முன்வைக்கிற ஐந்தே ஐந்து கோரிக்கைகள் என்னன்னு சொன்னா, முதல் கோரிக்கை குறைந்தபட்ச ஆதார விலை, மினிமம் சப்போர்ட் பிரைஸ், இது வேணும். எம்எஸ்பின்னு சொல்றாங்க. குறைந்தபட்ச ஆதார விலைன்னா என்ன? ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கு பத்து ரூபா ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து ரூபா அவனுக்கு திரும்பி கிடைச்சதுன்னா அசல் வரும், லாபம் வராது. இவர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, பத்து ரூபா ஒரு பொருளை உற்பத்தி பண்றதுக்கான ஒரு செலவுன்னா பதினஞ்சு ரூபா அப்படிங்கிறத வந்து குறைந்தபட்ச ஆதார விலையா வைங்க. அப்பதான் விவசாயம் பண்றவனுக்கு அவனுடைய பிழைப்புன்னு ஒண்ணு இருக்குது இல்லையா? போட்ட காசே திரும்பி வந்தா அவனுடைய பிழைப்புக்கு என்ன பண்ணுவான்? மற்ற எல்லா தொழில்களிலும் லாபம்ன்றது ஒண்ணு இருக்கு. மற்ற எல்லா தொழில்கள்லையும் அதிகபட்ச சில்லறை விலைன்னு ஒண்ணு இருக்கு. கடையில போய் ஏதாவது ஒரு உணவுப் பொருளை வாங்கி பாருங்க, அதுல எம்ஆர்பின்னு போட்டிருக்கான். அந்த எம்ஆர்பிக்கு தான் கடைக்காரன் விற்பான். அதை விட அதிகமாக விற்றா நம்ம என்ன பண்ணலாம், கடைக்காரன் மேலே கேஸ் போடலாம். அதை விட கம்மியாக விற்கிறதுக்கான சந்தர்ப்பமும் இல்லை. நீங்க வாங்குற அந்த பொருளானது எந்த காலத்திலேயாவது விலை இறங்கியோ ஏறியோ விற்கப்பட்டதானா கிடையாது. சீசனுக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய விலை மாறுதானாலும் கிடையாது. ஆனா விவசாய பொருளான தக்காளியினுடைய விலை நூறுரூவா இரநூறுவா வரைக்கும் போனதும் உங்களுக்கு தெரியும். வெங்காயத்தினுடைய விலை நூற்றம்பது ரூபா வரைக்கும் போனதும் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு நூறுரூவாய்க்கு நாலு கிலோ வெங்காயம் கூவி கூவி வித்துட்டு இருக்கிறாங்க. இதே தக்காளி எங்க விளை வச்ச தக்காளியை மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் வித்தா வண்டி கூலி கூட கட்டாதுன்னு சொல்லிட்டு ரோட்லயே போட்டு போற அவல நிலையும் நடக்குது. விவசாயம்ன்றது பார்த்தீங்கன்னா, இந்த விதையை போட்டால் இந்த செடி வளரும், இந்த செடி வளர்ந்தா இவ்வளோ அறுவடை வரும்னு கேரண்டியாக சொல்ல முடியாத ஒரு தொழில். ஆனால் சாப்பிட்டாகணுமே. ஒரு உணவுப் பொருளை விளைய வைக்கிற விவசாயிக்கு நல்லாவே தெரியும் அதன் மூலியமா தனக்கு எந்த விதமான லாபம் வரப்போறது இல்லைன்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவன் ஏன் அந்த விவசாயத்தை பண்றான்? நாலு பேருக்கு தன்னுடைய விவசாயத்தின் மூலியமா உணவு கொடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் ஒரு விவசாயியானவன் வந்து விவசாயத்தை பண்றான்.
அவனுக்கு நல்லாவே தெரியும் இதன் மூலியமா தான் நஷ்டமடைய போறோம்னு சொல்லிட்டு. தான் நஷ்டமடைய போறோம் அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சும் ஒரு தொழிலை தொடர்ற ஒரே ஆளு இந்தியாவில் விவசாயி மட்டும்தான் இருப்பான். அப்போ அவனுக்கு இருக்கிற குறிக்கோள் என்னவா இருக்க முடியும்? நம்மளுடைய தொழில் நாலு பேரோட பசியாத்துது, ஆகையினால இதுல லாபம் பார்க்கக்கூடாதுன்ற எண்ணத்துல அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்துல ஒவ்வொரு விவசாயியும் வந்து தன்னுடைய வாழ்க்கையே அடமானம் வச்சு தான் விவசாயத்தை பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி தன்னுடைய உயிரை அடமானம் வச்சு விவசாயம் பண்ற விவசாயிகளை தான் வந்து அரசாங்கமும் அதிகாரிகளும் எப்பவுமே வஞ்சிப்பாங்க. இதே பார்த்தீங்கன்னா பெரும் லாப நோக்கத்தோட இருக்கிற பெரிய முதலாளிகளுக்கு எல்லா விதமான கடன்களையும் கொடுத்து அந்த கடன்களையும் தள்ளுபடி பண்ணுவாங்க. அவர்கள் கடன் வாங்கிட்டு வெளிநாடுகளுக்கு ஓடுவாங்க, எதுவும் நடக்காது. அவங்கள கூட்டு வரவும் முடியாது, அந்த பணத்தை ரெக்கவர் பண்ண முடியாது. கடைசியில் ரைட் ஆஃப்னு சொல்லிட்டு அந்த கடனை தள்ளுபடி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விவசாயி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டிராக்டர் வாங்குறதுக்கு கடன் வாங்கிட்டு அதை கட்டலன்னு சொல்லிட்டு அவன் வீட்டில் போய் நின்று அவனை அசிங்க அசிங்கமாக பேசி அதனால அவன் வந்து தற்கொலைக்கு போகிற லெவலுக்கு வந்து தூண்டுற அளவுக்கு வங்கி அதிகாரிகளும் இருப்பாங்க. இதே வங்கி அதிகாரிகள் ஒரு பெரிய பண முதலை அல்லது பெரிய தொழிலதிபர் கடன் வாங்கியிருந்தாங்கன்னா அவன் வீட்டு வாசல்ல போய் இப்படி நிற்பாங்களா? நின்னா உயிரோட திரும்பி வருவாங்களா? ஜனநாயகம். சரி, விவசாயிகளுடைய முதல் கோரிக்கை இந்த குறைஞ்சபட்ச ஆதார விலை அப்படிங்கிறது வந்து வேணும், அதை ஒரு சட்டமாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லா விளைபொருள்களுக்கும் ஒரு குறைஞ்சபட்ச ஆதார விலைங்கிறது வேணுங்கிறது அவங்களுடைய முதல் கோரிக்கையா இருக்கு. அடுத்த கோரிக்கை என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல இவர்கள் ஒரு மின்சார சட்டத்தை கொண்டு வராங்க. இருக்கிறதுலே ஒரு அயோக்கியத்தனமான ஒரு சட்டம் என்னன்னா இதுதான். இப்போ உங்க வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்மார்ட் மீட்டர்னு ஒரு மீட்டரை வந்து மாத்திட்டு இருப்பாங்க. இந்த ஸ்மார்ட் மீட்டரை பொறுத்துறதுனால என்ன வசதின்னு அவங்க சொல்லுவாங்கன்னு சொன்னா, ஒரு ஆள் வந்து ரீடிங் எடுக்க தேவையில்ல, இந்த மீட்டர் தானாவே ரீடிங்கை வந்து ஆபீஸுக்கு அனுப்பிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யை சொல்லுவாங்க. உண்மை என்னன்னா, ஸ்மார்ட் மீட்டரு ரீடிங் ஆபீஸுக்கு அனுப்புறது இல்லாம எந்த நேரத்துல எந்த அளவுக்கு மின்சாரம் பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிற தகவலையும் மின்சாரத்துறைக்கு தெரிவிக்கும். மின்சாரத்துறை என்ன பண்ணுன்னா, பீக் ஹவர்ஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற எல்லாரும் வீட்டுக்கு வந்து ஆஞ்சி ஓஞ்சி ஆறுல இருந்து பத்து சாயங்கால நேரத்துல வந்து வீட்டுக்கு வந்திருப்பான். அவன் தண்ணியை வச்சு குளிப்பான், அவன் ரெடி ஆவான், ரிலாக்ஸ்டா கொஞ்ச நேரம் இருப்பான். காலையில ஆறுல இருந்து பத்து அவசர அவசரமா எந்திரிப்பான், ரெடி ஆவான், குளிக்கிறதுக்கு தண்ணி வைப்பான், மற்ற கிச்சன் வேலைகள்லாம் நடக்கும், ஒரு பக்கம் வாஷிங் மிஷின் ஓடும். இந்த டைமை பீக் ஹவர்ஸ்ன்னு வச்சுட்டு இந்த பீக் ஹவர்ஸ்ல நீங்க உபயோகப்படுத்துற மின்சாரத்தினுடைய விலை அதிகமா இருக்கும். மற்ற நேரத்துல தான் உங்களுக்கு சாதாரணமான விலை கிடைக்கும். வீட்டுக்கே இந்த மாதிரி கூத்துனா விவசாயி விவசாயம் பண்றதுக்கு தண்ணி திறக்கிறதுக்கு பீக் ஹவர்ஸ் பார்த்தா திறக்க முடியும். பயிருக்கு எப்ப தேவையோ அப்பதானே திறக்க முடியும். இந்த கோரிக்கையானது விவசாயிகள் தங்களுக்காக மட்டுமே கேட்கவில்லை, உங்களுக்காகவும் கேட்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல கொண்டு வரப்பட்ட மின்சார சட்டமானது திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது நியாயமான ஒண்ணு. எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான ஒரு கொள்கையா இருக்கு பாருங்க. விவசாயிகளுடைய அடுத்த கோரிக்கை என்னன்னா, லக்கிம்பூர்ல நிகழ்த்தப்பட்ட படுகொலைக்கு நியாயம் வேணுங்கிறது. இந்த படுகொலையானது எப்ப நடத்தப்பட்டதுன்னு சொன்னா, கடந்த விவசாயிகள் போராட்டத்தப்போ பிஜேபியினுடைய அரசியல்வாதியான அஜய் மிஸ்ரா அப்படிங்கிற ஒருத்தருடைய மகனான ஆஷிஷ் மிஸ்ரா இவன் தன்னுடைய காரை கொண்டு போய் போராடிட்டு இருந்த விவசாயிகள் மேல இடிச்சு ஏறக்குறைய ஆறு பேர் செத்தாங்க. இவனுக்கு ஜாமீன் தரப்பட்டது. சர்வ சுதந்திரமா வெளியே சுத்திட்டு இருக்கிறான். இதுவரையில இறந்த ஆறு பேருக்கும் எந்த விதமான நீதியும் வழங்கப்படலை. இறந்த அந்த ஆறு பேருக்கு நீதி வழங்கப்படணும். இந்த ஆஷிஷ் மிஸ்ரா அப்படிங்கிறவன் வந்து தண்டிக்கப்படணும். இதுதான் மூணாவது கோரிக்கை. இந்த கோரிக்கை என்னங்க அநியாயம் இருக்கு? அடுத்த கோரிக்கை எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையம்னு சொல்லிட்டு ஒரு ஆணையமானது அமைக்கப்படுது ரெண்டாயிரத்தி நாலாம் வருஷம். காரணம் என்னன்னு சொன்னா, அந்த வருஷத்துலயும் அதுக்கு முந்தின வருஷங்கள்லயும் பல விவசாயிகள் வந்து விவசாயம் பொய்த்து போனதுனால ஏற்பட்ட கடன் தொல்லை தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிறாங்க. இந்த விவசாயிகளுடைய தற்கொலையை தடுக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆணையத்தை ஏற்படுத்துறாங்க விவசாய விஞ்ஞானி எம் எஸ் சுவாமிநாதன் தலைமையில. அவருடைய அந்த ஆணையமும் ரெண்டு வருஷம் கழிச்சு ரெண்டாயிரத்தி ஆறு அக்டோபர்ல தன்னுடைய அறிக்கையை அரசுக்கு சமர்ப்பிக்கிறாங்க. அந்த அறிக்கையில முக்கியமா சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த விஷயங்களை வந்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நாலாவது கோரிக்கை. அந்த எம் எஸ் சுவாமிநாதனுடைய அறிக்கையின் சாராம்சத்தை பின்னாடியே சொல்றேன். இப்போ விவசாயிகளுடைய அஞ்சாவது கோரிக்கை என்னங்கிறத சொல்லி முடிச்சுட்டு நாம எம் எஸ் சுவாமிநாதனுடைய ஆணையத்தினுடைய பரிந்துரைகள் என்ன அதை பத்தி பார்ப்போம். அடுத்தது கடைசியான கோரிக்கை என்னன்னா, கடந்த முறை போராடிய விவசாயிகள் மேல, ஒரு ஜனநாயக நாட்டுல போராடுறதுக்கு உரிமை இருக்கிற இந்தியர்களான விவசாயிகள் மேல ஒரு ஜனநாயக போராட்டத்தை ஒடுக்கிறதுக்காக போடப்பட்ட வழக்குகள் தானாவே வந்து கேன்சல் ஆயிருக்கணும். ரெண்டு வருஷம் ஆயும் எல்லா வழக்குகளும் அப்படியே இருக்கு. இந்த வழக்குகள் எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணணுன்றது தான் விவசாயிகளுடைய ஐந்தாவது கோரிக்கை. பாருங்களேன், அவருடைய கோரிக்கை என்ன? ஒரு விவசாயிக்கு தன்னுடைய விளைபொருளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை வேணும், அதை சட்டமாக்கணும். அடுத்தது என்ன? மின்சார சட்டத்தை வாபஸ் வாங்கணும். அடுத்தது என்ன? தன்னோட சேர்ந்து போராடின விவசாயிகளை கொலை பண்ணவன் ஜாமீன்ல சுத்திட்டு இருக்கிறான், அவனுக்கு தண்டனை கொடுக்கணும். அடுத்தது என்ன? எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையம் பரிந்துரைச்ச விஷயங்களை செய்யணும். கடைசி என்ன? விவசாயிகள் மேல போட்ட வழக்குகளை எல்லாமே பார்த்தீங்கன்னா போராடின விவசாயிகள் மேல போட போடப்பட்ட வழக்குகள் தான். ஒரே ஒரு ஆணையம் மூலியமா இந்த வழக்குகள் மொத்தத்தையும் கேன்சல் பண்ண முடியும். நாடாளுமன்றத்துல பெரிய மெஜாரிட்டி வச்சுட்டு இருக்கிற பிஜேபி எந்த விதமான டிஸ்கஷன்ஸும் இல்லாம குரல் வாக்கெடுப்பு மூலியமாவே எவ்வளவோ சட்டங்களை வந்து கொண்டு வராங்க. இதுக்கு ஒரு ஆணையை கொண்டாந்தா முடிஞ்சு போச்சு, எல்லா வழக்குகளும் கேன்சல் ஆயிருக்கும். ஆனால் அதை அவங்க செய்யலை, செய்யவும் மாட்டாங்க. ஏன்னு சொன்னா எந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு கிரட்ஜ் இருக்கும். ஒரு வருஷம் ரோட்ல நின்று போராடி எங்களே மண்டி போட வச்சிங்களேடா, உங்களை சும்மாவா விடுவோம் அப்படிங்கிற அந்த வன்மம் உள்ளுக்குள்ள இருக்கிறதுனால தானே ரெண்டு வருஷம் ஆயும் அந்த வழக்குகளை அப்படியே வச்சிருக்கிறாங்க. இது என்னைக்காவது ஒரு நாள் வந்து எங்களுக்கு பயன்படும் அப்படிங்கிறதுனால தானே அந்த வழக்குகள் எதையுமே வந்து வாபஸ் அவங்க வச்சிருப்பாங்க. ஸ்டேட் அண்ட் இந்த பியூரோக்ரஸி, இந்த ரெண்டு விஷயம் இருக்கு பாருங்க, எப்பவுமே ஆபத்தானது. இந்த சூதுகவ்வும் படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவார் பாத்தீங்களா, அதிகாரத்தோட வந்து எப்பவுமே மோதக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இந்த அதிகாரம்ங்கிறது இந்த அளவுக்கு கொடூரமானது. உலகத்துல ஜனநாயகம் அப்படிங்கிற பேர்ல மிக கடுமையான சர்வாதிகாரம் நடக்கிறது நம்ம இந்தியாவில் மட்டும்தான். அதை நாம எல்லா நாளும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் நமக்கு தெரியறதில்லை நாம ஒடுக்கப்படுறோம்னு சொல்லிட்டு விவசாயிகள் மேல அப்பேற்பட்ட ஒடுக்குமுறையானது நடத்தப்பட்டது, நடத்தப்பட்டு கொண்டு இருக்கிறது. சரி, விவசாயிகளோட நாலாவது கோரிக்கையான எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையம் கொடுத்த பரிந்துரைகள் என்ன?
எம் எஸ் சுவாமிநாதன் ஆணையம் எதுக்கு அமைக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். விவசாயிகள் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அந்த தற்கொலையை தடுக்கிறதுக்கு என்னன்னு கேட்குது. அப்போ இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டு இவரும் ரெண்டு வருஷம் எல்லா தரப்பு மக்களையும் சந்திச்சு பேசி இந்தந்த வேலைகளை செய்தால் விவசாயிகள் வந்து கொஞ்சமாவது பிழைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கையை அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்குறாரு. இந்த அறிக்கையில் இருந்த முக்கியமான விஷயங்கள் என்னன்னு சொன்னா, வேளாண்மை துறை எந்த அளவுக்கு அக்கறை இல்லாம இந்தியா நாட்டில் நடக்குது அப்படிங்கிறத முதல்ல குறிப்பிடுறாரு. வேளாண்மை துறையை சீர் செய்யணுங்கிறது தான் முதல் பரிந்துரையா இருக்கு. இது எத்தனை மடங்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா ஊழலில் உப்பி பெருத்து போயிருக்கிற அதிகாரிகள் தங்களுடைய சகாக்களை தண்டிப்பதற்கு எந்த காலத்திலையும் ஒத்துழைக்க மாட்டாங்க. இதை நல்லாவே பார்க்கலாம். பல்ல போடுங்கிற எஸ்பியை இது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியல. ஏன்னா அந்த அதிகாரிக்கு ஆயிரத்தி எட்டு அதிகாரிகள் சப்போர்ட்டா நின்றுட்டு இருக்கிறாங்க, ஒண்ணுமே பண்ண முடியல. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இந்த உலக வர்த்தகத்துக்கோசரம் இந்தியாவோட கதவுல திறந்து விட்டது. இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற பிஜேபி கட்சியை சேர்ந்த வாஜ்பாய் பிரதம மந்திரியா இருக்கும்போது இதே டபிள்யூடிஓ அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு திரும்பி வந்தது உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். தவறான கட்சியில இருந்த ஒரு நல்ல மனிதர் அவர். ஆனா பின்னாடியே மன்மோகன் சிங் போய் அதில் கையெழுத்து போட்டு வந்தார். மன்மோகன் சிங் உலக வர்த்தகத்துக்கு இந்திய சந்தையை திறந்து விட்டாரு. அதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னு சொன்னா, உலகத்தின் மற்ற நாடுகளின் விளைபொருட்கள் இங்க வந்து குவியறதுக்கு ஆரம்பிச்சது. நம்ம மக்களும் வெளிநாட்டு பொருட்கள் மேல இருக்கிற மோகத்தின் காரணமாக உள்நாட்டு தயாரிப்புகளை புறக்கணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு மிக பெரும் வல்லரசுன்னு சொல்லப்படுகின்ற உலகத்துல இருக்கிற மற்ற நாடுகள் எல்லாம் வந்து மானியத்தை நிறுத்தணும்னு சொல்லிட்டு எல்லா நாட்டையும் ஒரு வழியா உயிர் எடுத்துட்டு இருக்கிற அமெரிக்க நாட்டுல இன்றைக்கு தேதிக்கு வரைக்கும் விவசாயிகளுக்கு எல்லா விதமான மானியங்களும் தரப்படுகிறது. ஆனால் அதே அமெரிக்கா மற்ற நாடுகளின் விவசாயிகளுக்கான மானியத்தை நிறுத்தணும் நிறுத்தணும் நிறுத்தணும்னு சொல்லிட்டு உலக வங்கி மூலியமா பயங்கரமான நெருக்குதலை கொடுத்துட்டு இருக்கு. அப்போ சுவாமிநாதன் என்ன சொல்றாருன்னா, உலக விவசாய பொருட்களை வந்து உள்ள கொண்டு வர்றது விஷயம் இல்லை, நம்மளுடைய பொருட்களை அந்த அளவுக்கு தரப்படுத்தணும் ஒண்ணு. இரண்டாவது, நம்மளுடைய பொருட்களுக்கான சந்தையை அரசாங்கம் பார்த்து சரியான சந்தை வாய்ப்புகளை நம்மளுடைய விவசாய பொருட்களுக்கு உண்டாக்கி தரணும். நம்மளுடைய விவசாய பொருட்களுக்கு அப்புறமா தான் உலக விவசாய பொருட்கள் உள்ள வரணுங்கிற ஒரு கருத்தை சொல்றாரு. அதுவும் எத்தனை மடங்கு சாத்தியம்ங்கிறது தெரியல. அடுத்ததாக பாசன வசதி மற்றும் மின்சார வசதி. இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா சரியான பாசன வசதி இல்லாம பல போகம் பயிர்கள் அழியிறது உங்களுக்கு நல்லா தெரியும். மின்சாரமானது பயிர்களுக்கு எந்தெந்த நேரத்துல தண்ணியை பாய்ச்சணுமோ அந்த நேரத்துல கொடுக்காம மின்வெட்டுன்ற காரணத்தை முன்னாடி எடுத்துட்டு வந்து தண்ணீர் தராமல் பல பயிர்கள் கருகி போறதையும் நீங்க பார்த்துருப்பீங்க. இதை சீர்படுத்தணும்னு சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கதான் முக்கியமான விஷயத்த சொல்றாரு, குறைந்தபட்ச ஆதார விலை. இவரும் குறைந்தபட்ச ஆதார விலைன்றதை உறுதிப்படுத்தணும்னு சொல்லியிருக்காரு. கடைசியா விவசாயிகள் மேல இருக்கிற கடன் சுமை. நான் இந்த கடனை பத்தி ஏற்கனவே சொன்னேன். ரெண்டு லட்ச ரூபா கடன் வாங்கி ஒரு டிராக்டர் வாங்கின விவசாயியை தற்கொலைக்கு தூண்டுற லெவலுக்கு பேசுற வங்கி அதிகாரி பெரும் பண முதலைகள் பெரும் அளவிலான கடன்களை வாங்கிட்டு கட்டாம போகும்போது வாயை மூடிக்கிட்டு அந்த கடனை தள்ளுபடி பண்றாங்க. இந்த மாதிரி விவசாயியை வந்து தற்கொலைக்கு தூண்டுகிற வகையில நடந்துக்க கூடாது. அவர்களுடைய கடன் சுமையை குறைக்கணும். முடிந்தால் அந்த கடனை எல்லாம் தள்ளுபடி பண்ணணும். தள்ளுபடி பண்றதுல என்ன கெட்டுற போது, ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட் கடன் வாங்கிட்டு ஓடி போயிட்டான்னா அதனுடைய மொத்த சுமையும் மக்கள் மேல் சுமத்தப்படுது.
லாபம்னு வந்தால் அந்த ஒரே ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட் மாத்திரம்தான், அந்த ஒரே ஒரு தொழிலதிபர் மாத்திரம்தான் அந்த லாபத்தை எடுத்துகிட்டு போக போகிறான். ஆனால் இதே ஒரு விவசாயி அவனுக்கு லாபம் கிடைச்சதுன்னா மக்களுக்கெல்லாம் சோறு கிடைக்க போகுது, அவனுக்கு நஷ்டம் கிடைச்சதுன்னா இவன் உயிர் போக போகுது. அதே போல் இந்த அரசு வந்த பின்னாடி பெருமுதலாளிகளுக்கு கொடுக்கப்பட்டு தள்ளுபடி செய்யப்பட்ட கடன் தொகை என்னன்னு சொன்னீங்கன்னா ஏழு லட்சம் கோடி. ஏழு லட்சம் கோடி. இந்தியாவில் இருக்கிற மொத்த விவசாயிகள் வாங்கியிருக்கிற கடனை தள்ளுபடி பண்ணால் இந்த தொகையில பாதி கூட வராது. நமக்கு அமைஞ்சிருக்கிற அரசு கல்வி கடன் வாங்கின மாணவனுடைய கல்வி கடனை கூட தள்ளுபடி பண்ண மாட்டேன் அப்படின்னு அடம்பிடிச்சு நிற்கிற அரசாங்கம் தானே நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு விதிக்கப்பட்ட விதி அதுதான் சொல்லிட்டு நம்ம மனசை நம்மளே தேத்திக்க வேண்டியதாக இருக்குது. ஓவராலாக இப்போ விவசாயிகளுடைய கோரிக்கைகள் என்னென்ன அப்படிங்கிறத நீங்கள் தெள்ள தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. ஒரு தேர்தலானது நடக்கிற நேரத்தில் தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் செஞ்சால் அந்த போராட்டமானது ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் அவங்க வந்து போராடுறாங்க. சில வலதுசாரி யூடியூபர்களும் வலதுசாரி பத்திரிகைகளும் என்ன எழுதுறாங்கன்னு சொன்னால், அங்கே பாரு அந்த விவசாயி ஒருத்தன் வந்து பென்ஸ் ஜீப் மேலே உட்காந்து இருக்கிறான், அந்த ஜீப்பினுடைய விலையே நாலு கோடி, எப்பேற்பட்ட பெரிய முதலாளி, நாலு கோடி ரூபாய் ஜீப் வச்சிருக்கிற ஒரு பெரிய முதலாளின்னு சொன்னா ஒன்பதாயிரம் கோடி வாங்கிட்டு ஓடி போனவன் எப்பேற்பட்ட முதலாளி? ஒன்பதாயிரம் கோடி ஒருத்தனுக்கு கடன் கொடுக்குறீங்கன்னா அவனுக்கு எத்தனை ஆயிரம் கோடிக்கு சொத்து இருக்கணும்? அப்போ அவனுக்கெல்லாம் வந்து கடனை கொடுத்து தள்ளுபடி பண்ணுவீங்க. நாலு கோடி ரூபா கொடுத்து ஜீப் வாங்கின ஒருத்தன் வந்து போராட்டத்தில் கலந்துக்கூடாதா? இதெல்லாம் எப்படின்னா இந்த போராட்டத்தை வந்து இதெல்லாம் எப்படின்னா இந்த போராட்டத்தை வந்து அசிங்கப்படுத்துறதுக்கோசரம் பேசுற விஷயங்கள். அடுத்து என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா, கனடால இருந்து இவங்களுக்கு சப்போர்ட் வருது, போராடுற எல்லாருக்கும் பஞ்சாபியர்கள், அவர்கள் வந்து தனிநாடு கேட்குறாங்க, அவர்கள் வந்து ஒற்றுமையா இருக்கிற இந்தியாவுக்கு விரோதிகள், இவர்களை வந்து ஒழிக்கப்படணும், இவர்களை வந்து அழிக்கப்படணும், இவர்களுக்கான சப்போர்ட் வந்து கனடால இருந்து பணம் வருது, அதனால தான் இவங்களால வருஷக்கணக்கில் வந்து ரோட்லேயே இருந்து போராட முடியுது, சமையலுக்கான பொருளெல்லாம் வந்து பெரிய பெரிய ட்ரக்ல எடுத்துன்னு வரோம், மாடிஃபைடு டிராக்டர்கள்லாம் கொண்டு வராங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இந்த போராட்டத்தின் மேல வந்து இவர்கள் தேசப்பற்றுன்ற ஒரு விஷயத்த குழப்பி சேறு மாதிரி அடிப்பாங்க. இவர்கள்லாம் தேசப்பற்று இல்லாதவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நல்லாவே தெரியும், இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரின்னு சொன்னாவே பஞ்சாபோட லூதியானாவுக்கு அடுத்து தான் மீதி எல்லாமே வரும் இந்தியாவில். இந்த பஞ்சாபில் இருக்கிற லூதியானாவை பற்றி ஒரு கதை ஒன்று இருக்கும். நான் சின்ன வயசில் ஸ்கூல் படிக்கும்போது சொல்லுவாங்க, ஒரு ரஷ்யாக்காரன் என்ன பண்ணான்னா முடியோட மெலிசா ஒரு ஊசியை ரெடி பண்ணானாம். அமெரிக்காக்காரன் என்ன பண்ணான்னா அந்த ஊசியோட காதில் ஒரு ஓட்டை போட்டானாம். அந்த ஊசியை எடுத்துட்டு உலகம் முழுக்க காமிச்சிட்டு வராங்க, ரஷ்யாவும் அமெரிக்காவும் பண்ண சாதனையை பாருங்கன்னு சொல்லிட்டு. நம்ம ஊர்ல ஒரு சர்தார்ஜி இதே லூதியானால ஒரு பற்ற வச்சிருக்கிற சர்தார்ஜி அந்த ஊசியை வாங்கி போயிட்டு திருப்பி எடுத்து வந்து கொடுத்தாராம். எந்த விதமான மாற்றமும் இல்லையா. என்னப்பா பண்ணேன்னு கேட்கும்போது ஒரு லென்ஸை கொடுத்தாராம். அந்த லென்ஸை வச்சு பார்த்தா அதில் மேட் இன் இந்தியான்னு அடிச்சு வச்சிருந்தாராம். அந்த அளவுக்கு இன்ஜினியரிங் திறமைசாலிகள், அந்த அளவுக்கு பொறியியல் திறமைசாலிகள் இருக்கிற இடம் தான் லூதியானா. அப்போ அவங்க வச்சிருக்கிற ட்ரெய்லர்களும் ட்ரக்குகளும் மாடிஃபை பண்ணாம என்ன பண்ணுவாங்க, அவர்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி அவங்க மாடிஃபை பண்ணிக்கிறாங்க. அதையும் ஒரு குறையா வந்து பேசுறாங்க.
பென்ஸ் ஜீப் வச்சிருந்தா அதை ஒரு குறையா வந்து பேசுறாங்க. ஒவ்வொருத்தரும் டிராக்டர் வச்சுக்கிறான், அதையும் குறையா பேசுறாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் விவசாயின்னு சொன்னா ஒரு அரை ஏக்கரா கால் ஏக்கரால விவசாயம் பண்றவன் தான் விவசாயின்னு சொன்னா, அவன் நூறு ஏக்கரால விவசாயம் பண்றான், அப்ப அவன் விவசாயின்னு ஆக மாட்டானா? யாரா இருந்தாலும் சரி, அவன் சிறு விவசாயியா இருந்தாலும் சரி, குறு விவசாயியா இருந்தாலும் சரி, பெரு விவசாயியா இருந்தாலும் விவசாயி விவசாயி தான். மக்களுக்கு சோறு போடுற பணியை செய்யற எல்லாருமே பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு சமானவங்க. விவசாயிகளும் இறைவனுக்கு சமானவர்கள் தான். அரசாங்கம் ஜவ்வு மாதிரி இவர்களுடைய போராட்டத்தை இழுத்தடிக்கூடாது. கடைசியாக ஒரு முக்கியமான விஷயம், ராகுல் காந்தி என்ன சொல்லியிருக்காரு தெரியுங்களா? நாங்க ஆட்சிக்கு வந்தா அந்த குறைந்தபட்ச ஆதார விலையை வந்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதே காங்கிரஸ் ஆட்சியில தான் எம் எஸ் சுவாமிநாதனுடைய ஆணையம் தன்னுடைய அறிக்கையை சமர்ப்பிச்சாங்க. அவர்கள் ஆண்ட வரையில எதையும் செய்யல. அவர்கள் போன பின்னாடி வந்த இந்த ஆட்சியும் எதையும் செய்யல. இவர்கள் தாங்கள் ஆண்ட போது போராட்டம் நடத்திய விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவும் இல்லை. அவர்கள் வெறும் விவசாய சட்டங்களை வாபஸ் வாங்கணுன்றதை பத்தி மாத்திரமே கேட்கல. மேற்கொண்டு கேட்ட எந்த கோரிக்கையுமே இவர்கள் நிறைவேற்றல. அதனால்தான் மறுபடியும் விவசாயிகள் வந்து ரோட்டில் நின்று போராடிட்டு இருக்கிறான். இது தேர்தல் நேரம்ன்றதுனால தங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேற்றுவதில் காலதாமதம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் அவன் இந்த நேரத்துல போராடுறாங்களே ஒழிய, அந்நிய நாட்டு சதி, வெளிநாட்டு படையெடுப்பு, வெளிநாட்டுல இருந்து வர பணம், இப்படியெல்லாம் வந்து அந்த விவசாயிகளுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் கேட்பது அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்கும் சேர்த்து தான். நாளைக்கே இந்த மின்சார சட்டம்ன்றது தமிழ்நாட்டிலையும் வரும். அப்போ அதனுடைய பாதிப்பு தெரியும். அந்த டைம் ஐயோ ஐயோன்னு கத்துறதை விட இப்பவே போராடுற விவசாயிகளுக்கு நம்மாலான ஆதரவு அட்லீஸ்ட் இந்த சோசியல் மீடியா மூலியமாவது தெரியப்படுத்துவோம். நண்பர்களே, விவசாயிகள் போராட்டத்தை பற்றின இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இதே தெளிவானது உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர் எல்லாருக்கும் வரணும்னு சொன்னால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்மளுடைய ACube Studio YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்டுங்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.